வணக்கம். MHC Madras high court exam சம்மந்தமாக ஒரு தகவல், ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா பரவலாக ஒரு தகவல் பேசப்படுது. நிறையா சோர்ஸ்லேருந்து இதை சொல்கிறாங்க. அதனால் இது என்ன தகவல்னு சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து என்ன வரப்போகுது மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில், அடுத்து என்ன ப்ராசஸ்ஸு, அடுத்து ஓஏ அந்த காப்பிஸ்ட் அட்டண்டர் அந்த எக்ஸாமுக்கான ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டாக, இல்லை 10th qualification உள்ள examiner, reader, junior bailiff, senior bailiff அந்த இதுக்கான இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டான்னு ஒரு டவுட் இருக்கும்போது என்ன சொல்லப்படுதுன்னா, இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் வைக்கிறதுக்கு ரெண்டு எக்ஸாம்ஸ்க்கு ப்ராக்டிக்கல் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, காப்பீஸ் அட்டண்டர் அந்த ஒரு எக்ஸாம் ஒன்று, இன்னொன்று night watchman, watchman, மசால்சி, sanitise worker, இந்த ரெண்டு எக்ஸாம்ஸ்க்கு ப்ராக்டிக்கல் இருக்குது. இந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ராக்டிக்கல் வைக்க எக்ஸாம் சென்டர்ஸ் அவைலபிலிட்டியில் கொஞ்சம் இஷ்யூ இருக்கிறதுனால, எக்ஸாம் சென்டர்ஸ்னால் ஸ்கூல் காலேஜில் தான் எக்ஸாம் வைப்பாங்க, ப்ராக்டிக்கல் எக்ஸாமு. அந்த ஸ்கூல் அவைலபிலிட்டியில் மார்ச் ஏப்ரலில் எக்ஸாம் ப்ராசஸ் போகிறதுனால அந்த ஸ்கூல் அவைலபிலிட்டி உள்ள கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இப்போ இந்த எக்ஸாம் சென்டர் அரேஞ்ச் பண்ணுறதுல கொஞ்சம் இஷ்யூ ஆகும்னு சொல்லிட்டு இந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம் உள்ளதை அடுத்து அந்த 10th qualification உள்ள எக்ஸாமை முடிச்சுட்டு அடுத்து அதன் பிறகு பண்ணலாம்னு தகவல் வந்துகிட்ருக்கு. அதுபடி என்னென்னா, இப்போ 10th qualification உள்ள எக்ஸாம் ப்ராசஸை முதல்ல முடிச்சுட்டு, 10th qualification உள்ள எக்ஸாம் என்னென்னா தெரியும், ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஒன்று ஸ்கில் டெஸ்ட் உள்ள டிரைவர் எக்ஸாமு, இன்னொன்று examiner, reader, junior bailiff, senior bailiff, xerox operator அந்த எக்ஸாமு. இந்த ரெண்டு எக்ஸாம் ப்ராசஸ் முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாங்களாம். அதனால் இப்போ என்ன வரப்போகிறதா எதிர்பார்க்குறாங்கன்னா, முதல்ல இந்த examiner, reader, junior bailiff, senior bailiff, xerox operator இருக்குல்ல, அந்த எக்ஸாம்ஸ்க்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு, அதாவது இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு வரப்போகிறதா சொல்கிறாங்க. அது கூடவே இந்த ஸ்கில் டெஸ்ட்டு, இன்னொரு 10th qualification உள்ள டிரைவருக்கான ஸ்கில் டெஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கான இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டும் வரப்போகிறதா சொல்கிறாங்க. அது முடிஞ்சதுக்கு பிறகு மார்ச் ஏப்ரலுக்கு பிறகு முடிஞ்சால் ஏப்ரல்லே கடைசியில் கூட அந்த மற்ற ரெண்டு எக்ஸாமுக்கான ப்ராக்டிக்கல் நடக்கும். அப்புறம் அதுக்கான இன்டர்வியூ, அதுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வர்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இந்த வாரமே, இந்த வாரம் இறுதியிலேயே இல்லை அடுத்த வாரம், மேக்ஸிமம் இந்த வாரத்திலே பார்த்தீங்கன்னா 10th குவாலிஃபிகேஷனுக்கான examiner, reader, junior bailiff, senior bailiff, xerox ஆப்ரேட்டருக்கான இன்டர்வியூக்கான selection list வரப்போகிறதா தகவல். சரிங்களா? இந்த 10th qualification இதுக்கான அப்பாயின்மெண்ட்டு மேக்ஸிமம் ஏப்ரலில் முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இந்த வாரம் இறுதியில் 10th qualification உள்ள இந்த எக்ஸாமினர், ரீடர், ஜூனியர் பேலிஃபுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு வரலாம்.
அந்த இன்டர்வியூவும் பார்த்திங்கன்னா மார்ச்லேயே நடக்கலாம். மார்ச்சில் நடந்து மார்ச் முடிவில் இன்டர்வியூக்கான ரிசல்ட்ஸும் விட்டுட்டு ஏப்ரல்லையே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கான ஜாயின் பண்ணுறதுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து ஜாயினிங்கும் பண்ண வைக்கலாம்னுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ ஸ்கில் டெஸ்ட்டு தான். இதுக்கு பெருசாக எக்ஸாம் சென்டர்ஸ் தேவையில்ல. அதனால் அதை முன்னாடி முடிக்கலாம்னு வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வார இறுதியில் கண்டிப்பாக அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டு, இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு அந்த 10th qualification உள்ள அந்த போஸ்ட்டுக்கு வரும்னு சொல்கிற தகவலை வாய்ப்பு இருக்கான்னு யோசித்தாலும் இந்த தகவலை புறம் தள்ள முடியலை. சரி, ஓகே. இது முடிஞ்ச பிறகு தான் அந்த ஒய்எஸ்சிஏ, அந்த நைட் வாட்ச்மேன், மசால்ஜி அந்த ரெண்டு எக்ஸாமுக்குன்னு ப்ராக்டிக்கல் நடக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்துலேயே கூட இந்த 10th குவாலிஃபிகேஷனுக்கான அப்பாயின்மெண்ட்டும் நடக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த ரெண்டு எக்ஸாம்னா, டிரைவர் ஒரு எக்ஸாமு, இன்னொன்று examiner junior bailiff senior bailiff அந்த எக்ஸாம். ஏன்னா இது ரெண்டு தான் முதல்ல நடந்துச்சு. இது ரெண்டு தான் 10th qualification உள்ள எக்ஸாம். இது ரெண்டு தான் முக்கியமாக ஸ்டார்டிங்கில் சீக்கிரம் அப்பாயிண்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. சரிங்களா? இதுக்கு அடுத்த வாரத்தில் தான் எக்ஸாம் எழுதும் போதே பார்த்திங்கன்னா அந்த எழுத படிக்க தெரிஞ்சிருந்ததுக்கும் அந்த 8th குவாலிஃபிகேஷனில் ஓஏவுக்கான எக்ஸாம் நடந்துச்சு. அந்த ரெண்டு எக்ஸாமுக்கு தான் ப்ராக்டிக்கல் இருக்குது. சரிங்களா? அதனால் அது கொஞ்சம் டிலே ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்டர்வியூ பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு இடத்துல நடத்துகிற மாதிரி, அப்படி இல்லைன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயே கூட நடத்திக்கலாம்னுங்கிற மாதிரி பிளான் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்டர்வியூ ப்ராசஸ் இப்போ வைக்கிறதுல எதுவும் பிரச்சனை இருக்காது. சரிங்களா? அதான் இது மாதிரி தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. ஒருவேளை இவங்க சொன்ன மாதிரி இப்போ இந்த வார இறுதியிலேயே இன்டர்வியூக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்துட்டுன்னா மார்ச்லேயே ஃபுல் இன்டர்வியூ முடிச்சுட்டு அதுக்கான மார்க்ஸ் ரிசல்ட்டும் விட்டுட்டு ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு கொடுத்துட்டு ஏப்ரல்லே அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, நன்றி.